Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனையும் ஹைப் பட்டனையும் தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். காலையில் வெறும் வயிற்றுல நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடம்போட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்கிறதுனா விட்டமின் சியை சொல்லலாம். இந்த விட்டமின் சி அதிகம் இருக்கக்கூடிய ஒரு பொருள்னா பெரிய நெல்லிக்காய் தான். விட்டமின் சி நிறைந்த இந்த நெல்லிக்காய் ஜூஸை காலையில் நம்ம தொடர்ந்து குடிச்சிட்டு வர்றப்ப நோய் எதிர்ப்பு சக்தி கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். காலை நேரம் அப்படிங்கிறதுனால நெல்லிக்காயை அப்படியே சாப்பிட்றதுக்கு பதிலாக அதை ஜூஸ் செஞ்சு நம்ம குடிக்கலாம். விட்டமின் சி எடுத்துக்கிறதன் மூலமாக நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவடைகிறதுனால நோய் கிருமிகள் உடலுக்குள்ளார நுழைவுறது தடுக்கப்படுது. நோய்கள் ஏற்படுறதுக்கான அபாயமும் குறைய ஆரம்பிக்கும். உடம்பு இருக்குல்ல, அது நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா விட்டமின் சி அவசியமான ஒன்றா இருக்குது. அதனால தினமும் காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் விட்டமின் சி நிறைந்த இந்த நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். சரி வாங்க, நெல்லிக்காய் ஜூஸ் என்னென்ன நோய்களுக்கு எல்லாம் மருந்தாக பயன்படுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். உடல் எடையை குறைய செய்யறதுல நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களோட உடல்ல இருக்கக்கூடிய கூடுதல் எடையை குறைக்க நினைக்கிறவரா நீங்கள் இருந்தீங்கன்னா தினமும் நெல்லிக்காய் ஜூஸை காலைல வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறப்ப உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நெல்லிக்காயில விட்டமின் சி நிறைய இருக்கு. இது உடல் எடையை குறைக்க உதவுது. இந்த ஜூஸ் இருக்குல்ல, இது உடம்புல விட்டமின் சியை தக்க வச்சு உடலோட வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்க கூட உதவியா இருக்கும். முடியை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுல நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முடி உதிர்வு, முன்கூட்டியே முடி நரைக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இன்னைக்கு நம்மள பலருக்கும் இருக்கு. இதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும். நெல்லிக்காய் ஜூஸை தினமும் காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்கன்னா முடி உதிர்வை தடுத்துக்கலாம். முடி வளர்ச்சியும் இதை அதிகரிக்க செய்யும். தொடர்ந்து 30 நாட்கள் நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸை வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரப்ப முடி கொட்டுற பிரச்சனை குறையும். இது நீங்களே கண்கூடா பார்க்க முடியும். நச்சுக்களை நீக்கிறதுல நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றி உடலை சுத்தப்படுத்துறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஜூஸ் இருக்குல்ல, இது இயற்கையாகவே ஒரு டீடாக்ஸ் ஏஜென்ட்டாக செயல்பட்டு நம்ம உடம்புல குவிஞ்சிருக்கும்ல அந்த நச்சுக்கள் கழிவுகளெல்லாம் வெளியேற்ற உதவியாக இருக்குது. உடம்பை ஆரோக்கியமாக வச்சிருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தினைக்கும் காலையில் வெறும் வயிற்றுல நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கோங்க. சரும ஆரோக்கியத்துக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நெல்லிக்காயில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைய இருக்குது. இது ஃப்ரீ ரேடிக்கலை எதிர்த்து போராடுது. நெல்லிக்காய் ஜூஸை தினைக்கும் காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அது உங்களோட ஸ்கின்னை நல்லா க்ளோவாகவும் இளமையாகவும் வச்சிருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். காலையில் வெறும் வயிற்றுல இந்த ஜூஸை குடிக்கிறது உங்களோட சருமத்தோட அமைப்பை மேம்படுத்துறதுக்கும் சருமத்தில் இருக்கும்ல அந்த சுருக்கங்கள், வயதான விளைவுகளை குறைக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும்.
ரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்கிறதுல நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நெல்லிக்காய் ஜூஸை காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறதுனால ரத்தத்தில் இருக்கும்ல அந்த சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்த முடியும். நீரிழிவு நிலையை சிறப்பாக நிர்வகிக்கணும் அப்படின்னு முயற்சிக்கிறவங்களுக்கு இந்த ஜூஸ் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இன்சுலின் அளவை கட்டுப்படுத்துறதுக்கும் நாள் முழுக்க ரத்த சர்க்கரை அளவை சீராக வச்சுக்கிறதுக்கும் நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிறது உங்களுக்கு பெஸ்ட்டு சாய்ஸாக அமையும். நல்ல செரிமானத்துக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் செரிமான கோளாறால் அவதிப்படுற நபராக இருந்தீங்கன்னா தினமும் காலையில் வெறும் வயிற்றுல நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்ச இந்த நெல்லிக்காய் ஜூஸை நீங்கள் குடிச்சிட்டு வர்றப்ப உங்களோட செரிமானம் சிறப்பாக இருக்கிறதுக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும். வெறும் வயிற்றுல நெல்லிக்காய் ஜூஸை குடிக்கிறதுனால உங்களோட குடல் இயக்கத்தை சீராக்கிறதுக்கும் மலச்சிக்கலை தடுக்கிறதுக்கும் ஒட்டுமொத்த செரிமான ஆரோக்கியத்தை சிறப்பாக வைக்கிறதுக்கும் அது உதவியாக இருக்கும். இந்த வீடியோவில் தினைக்கும் காலையில் வெறும் வயிற்றுல நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாமல் பெரிய நெல்லிக்காயை பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து கழுவி ஜூஸ் போட்டு குடிச்சு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனையும் ஹைப் பட்டனையும் தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.